ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. அதாவது இன்று மகாலயபட்ச அமாவாசை, ரொம்பவே அற்புதமான அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ இதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் சூரிய கிரகணத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி, அதாவது இன்று புதன்கிழமை அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசைங்க. இந்த நாள்லேயே கிரகணமும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ மகாலயபட்ச அமாவாசை நாள் அன்னைக்கு நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தை ஜோதிடத்தில் ஒரு கெட்ட சகுனமாக தான் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் சூரிய கிரகணத்தின் பொழுது சூரியனும் சனியும் இணைவானது ஏற்படும். இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ சூரிய கிரகணத்தை முன்னிட்டு ஒரு சில ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னும் ஜோதிடம் மூலமாக வந்து அறிவுறுத்தப்படுது. ஸோ அந்த வகையில் உங்களுடைய ராசியும் அதில் ஒன்றாக இருக்கா, தனுசு ராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். புதன்கிழமை அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு வளைய கிரகணமாக தான் வந்து தோன்றப்போகுது. அதாவது இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அன்று இரவு ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மறுநாள் காலை, அதாவது நள்ளிரவு மூன்று மணி பதினேழு நிமிடத்திற்கு தாங்க நிறைவடையுது. அதே போல் இந்த நெருப்பு வளைய கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகணம் தோன்றக்கூடிய உச்ச நேரமானது நள்ளிரவு பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம். மேலும் இந்த கிரகணம் இந்தியாவில் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஏன்னா இரவு நேரத்தில் ஏற்படக்கூடிய கிரகணம். ஸோ இந்தியா போன்ற இடங்கள்ல வந்து காண முடியாது. ஆனால் அதற்கு பதிலாக வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் கடல் மற்றும் அண்டார்டிகா போன்ற பகுதிகளில் இந்த சூரிய கிரகணத்தினுடைய ஒரு பகுதியை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பொதுவாகவே அமாவாசை நாளில் தான் கிரகணங்களானது ஏற்படும். அதிலும் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் அமாவாசையிலும் சந்திர கிரகணமானது பௌர்ணமி தேதியிலும் ஏற்படுவதுதான் வழக்கமான ஒரு விஷயம். ஸோ இந்த காலகட்டங்களில் கிரகணங்கள் ஏற்படும் பொழுது மிகப்பெரிய மாறுதல்களும் வந்து ஏற்படுது. கிரக மாற்றங்களின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குது. அந்த வகையில் வரக்கூடிய இந்த காலகட்டம் தனுசு ராசி என்பர்களுக்கு எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நாளான அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுது. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ராசியில் ஆறில் வந்து வக்ரம் பெற்று வந்து அமரப்போகிறாரு.
ஸோ இதனால் உங்களுக்கு பண வரவானது திருப்தி தரக்கூடிய வகையிலேயே இருக்குங்க. மேலும் எதிர்பாராத திருப்பங்கள் கூட ஏற்படலாம். ஸோ ஒரு சில விஷயங்களை நீங்கள் சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. இதுதான் உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவியாகவும் இருக்கும். அதே போல் ராசிக்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரமானது இருக்குது. ஸோ செவ்வாயினுடைய சஞ்சாரம் பயணங்களின் பொழுது வாகனங்களை ஓட்டி செல்லும் பொழுதும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. ஸோ இந்த காலகட்டங்களில் மற்றவர்களோடு நீங்கள் போனீங்கன்னா கூட கவனமாக தாங்க இருக்கணும். மேலும் நீங்கள் டூ வீலர் வந்து டிரைவ் பண்ணக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. புதிய நபர்களுடைய அறிமுகமும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தொழில், வியாபாரம் போன்றவை எல்லாம் மந்தமாக காணப்பட்டாலுமே கூட வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போதும் போல கிடைச்சிட்டே தாங்க இருக்கும். அதில் எந்த ஒரு தடையுமே இருக்காது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் எல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக அதை நீங்கள் திட்டமிட்டு வந்து செயல்படுத்தணும். என்னென்ன விஷயங்களை நீங்கள் திட்டமிட்டு செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு காரியத்தில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதே ஒருவேளை நீங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு ஏதாவது ஒரு விஷயங்களை செய்துட்டீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு விபரீதங்களை தான் நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே கூட நிறைய கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ உறவினர்களோட நீங்கள் கொஞ்சமாவது அனுசரித்து தாங்க போகணும். நிறைய வாக்குவாதங்கள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் நீங்கள் தவிர்ப்பதும் உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளிடமும் நீங்கள் அன்பாக நடந்துக்கணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமாக செய்து முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மேன்மையானது இருக்க போகுதுங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் காரியங்களில் நல்ல வேகமானது கிடைக்கும். ஆனால் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களிடம் மட்டும் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போனீங்க அப்படின்னா நல்லது. கவனத்தை சிதற விடாமல் படிப்பது இந்த காலகட்டங்களில் ரொம்பவே முக்கியமானது. ராசி ரீதியாக நம்ம பலன்களை பார்த்தாலுமே கூட நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் மாறித்தாங்க இருக்கும். அந்த வகையில் மூலம் நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாதம் குடும்பத்தில் இருப்பவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்படும். என்னதான் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட அதை வளர விடாமல் சமாளித்து விடுவீங்க. அதிலெல்லாம் நீங்கள் வந்து கெட்டிக்காரங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் கணவன் மற்றும் மனைவி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையும் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து வேற்றுமைகள் எல்லாம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய புத்தி சாதுரியத்தனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் அடுத்து பூராடம். பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன்களை தாங்க பெற்றுக் கொடுக்க இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. அதே போல் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் இதை எல்லாத்தையுமே தவிர்ப்பதற்கு நீங்கள் என்னென்ன முயற்சிகள் பயிற்சிகள்லாம் எடுக்கணுமோ அதெல்லாம் செய்துக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் தெரியாத விஷயங்களை முடிந்த அளவுக்கு கற்றுக்கோங்க. நல்ல நேரமாக இருக்குங்க. நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்களை வந்து பார்க்க முடியும். உத்திராட நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் ரகசியங்களை எல்லாம் மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளாதீங்க. ஸோ இதனால் பல காரியங்களில் தடைகளை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் அவதூறுகள் உங்களுக்கு முன்னாடி ஏற்பட்டாலுமே கூட எப்போதும் சொல்கிற மாதிரி தாங்க, ஒரு தோல்விக்கு பின்னாடி வெற்றி இருக்கும்பாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய அவதூறுகளுக்கு பின்னாடி உங்களுக்கு புகழானது வந்து சேரும்.
அதே நேரம் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி என்பர்களே உங்களுடைய உணவு பழக்கத்துல எல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு வந்து இருங்க. இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது நீங்கள் அதிக கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு சில தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சளி, இரும்பல் மற்றும் பிற நோய்கள் வந்து உங்களுக்கு வரலாம். அதனால் இது போன்ற தொற்றுக்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு முடிந்த அளவுக்கு கவனத்தோடு வந்து செயல்படுங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்களை தான் தனுசு ராசி என்பர்கள் வந்து சந்திக்க போறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய உறவுகளில் ஏதாவது பிரச்சனைகளானது இந்த மாதம் வந்து ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு உறவுகளுக்குள்ளே விட்டு கொடுத்து போங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பெரிதாக்காதீங்க. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து பார்த்துடுவீங்க. ஸோ முடிந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, விட்டு கொடுத்து போங்க, அதுதான் நல்லது. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னா அதில் கூட உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதனால் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. காதல் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய வேலைகளுக்கு ஏற்ற வருமானமானது கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேலும் இந்த மாதம் வங்கி கடனை நீங்கள் திருப்பி செலுத்துவதற்குரிய தருணமாக காணப்படுது. ஏதாவது லோன் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கட்ட முடியல அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக கட்டி முடிச்சிடலாம். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுடைய வேலையில் நல்ல ஈடுபாட்டோடு வந்து செய்யுங்க, நல்ல மாற்றம் இருக்க போகுது. மேலும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாணவர்களுடைய படிப்பில் மிகப்பெரிய வெற்றியை வந்து பார்க்க போகிறீங்க. தனுசு ராசியாகிய மாணவர்களாக இருக்கீங்களா? இது வரைக்கும் உங்களுடைய படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் விரும்பி படிப்பீங்க, நல்ல மதிப்பெண் பெறத்துக்குரிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே போல் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும்தாங்க. ஆரோக்கியத்தை நல்ல நிலையில் வந்து பாதுகாத்துக்கோங்க. நல்ல உணவு பழக்கங்களை எல்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இல்லைனா வயிறு தொடர்பான நோய்கள் உங்களுக்கு வந்து ஏற்பட்டுடலாம். இது உங்களை தொந்தரவு செய்யறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான பயணங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் மறக்க முடியாத நிகழ்வுகள் கூட ஏற்படுறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்க போகுது. கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களை கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக்கோங்க. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்குங்க. ஒருவேளை வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலையில் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்குரிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம் தாங்க. வாழ்க்கையில் நீங்கள் மீண்டு வரத்துக்குரிய அற்புதமான தருணங்கள் எல்லாம் வந்து ஏற்படும். ஸோ நம்ம எப்போதுமே நம்ம கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. எல்லாமே காலம் நேரம் கூடி வரும் பொழுது செய்யும் பொழுது தான் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுக்கு வரக்கூடிய மாதம் சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்வது தாங்க.
சிவபெருமானை வணங்குவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தடைப்பட்ட காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீங்கி நல்லபடியாக நடப்பதற்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக அக்டோபர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய நாட்கள் காணப்படுது. நாட்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். இந்த பதிவில் தனுசு ராசி நண்பர்கள் என்னென்ன பலன்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களானது அப்டேட் பண்ணிகிட்டே இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.